அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வீட்டில் தெய்வ சக்தி இருந்தால் கண்டிப்பாக அந்த வீட்டில் இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கும் அப்படின்னும், அதே போல் அந்த வீட்டில் தெய்வத்தினுடைய அருள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த குடும்பம் இந்த மாதிரி ஒரு கஷ்டத்திற்கு ஆளாக நேரிடலாம் அப்படின்னுலாம் சொல்கிறாங்க. நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நாம் அந்த தெய்வத்தை, இந்த தெய்வம் என்னை பார்க்கவே இல்லை, என்னை கண்டுக்கல அப்படின்னு புலம்புறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் உண்மையாகவே தெய்வத்தினுடைய நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா நம்ம அப்படி புலம்புற அளவுக்கு நமக்கு பெரிய கவலை எதுவும் வராது. கஷ்டம் கவலை எல்லாமே எல்லாருக்கும் பொதுவானது தான். ஆனால் அது உடனடியாக நம்மளால் சரி செய்யக்கூடிய மன தைரியத்தையும் சக்தியையும் அந்த கடவுள் கொடுத்துருப்பாரு. நம்ம வீட்டில் தெய்வம் இருக்கா இல்லையா, இதை நாம் எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை பார்க்கும்போது நான் ஒரு சில அறிகுறிகளும் இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதும் உங்களுக்கும் பொருந்தது. நீங்களும் இதையெல்லாம் அனுபவிச்சிருக்கீங்க, இதெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு வராகி அம்மன் பிடிக்கும் அப்படின்னா வராகி தாயை போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய நல்லது நடக்காமல் ஏதோ ஒன்று தடுத்துக்கிட்டே இருக்கா, உங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு பிரச்சனையாகவே எதிர்மறையாகவே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அந்த மாதிரிலாம் இருக்கும்போது சரியான நேரத்தில் சரியான பரிகாரங்களும் வழிபாடுகளும் செய்யும்போது கண்டிப்பாக அதை எல்லாமே போக்கிக்க முடியுங்க. அதுக்கு நாம் ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட பார்க்கும்போது சரியான பலனை சொல்லுவாங்க. ஆனால் நம்மளால் நேரில் போய் பார்க்க முடியலையே அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் நல்ல நிகழ்வுகள் நடக்கணும், மகிழ்ச்சி நிம்மதியெல்லாம் நிலைச்சிருக்கணும், நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னு நினைத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வத்தினுடைய சக்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வத்தினுடைய சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்திருக்கணும். அதே போல் நம்மளுடைய வீட்டில் குல தெய்வம், காவல் தெய்வம், இஷ்ட தெய்வம், இந்த தெய்வத்தினுடைய ஆற்றல்கள் எல்லாம் நமக்கு நிறைந்திருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே நம்ம ஒரு வீட்டில் தெய்வத்தினுடைய ஆற்றல் இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் கண்டிப்பாக சுபகாரியங்கள் தடை இல்லாமல் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம் குலதெய்வத்திற்கு ஏதாவது குறைகள் வச்சிருக்கும் போது நமக்கு ஒரு கஷ்டம் வர்றது ஒரு வழக்கமானது தான். அப்போ நீங்கள் குலதெய்வத்தை மனதார நினைத்து வேண்டிக் கொண்டு குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கூட அது சரியாக போயிடும். அதே போல் எனக்கு இந்த மாதிரியான புதுசு புதுசாக கஷ்டம் வருது, நான் இதெல்லாம் என் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை அப்படின்னு நிறைய பேர் புலம்புவாங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? அந்த புதிது புதிதான கஷ்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஏதோ ஒன்று குறையுது அப்படின்னு தான் அர்த்தம்.
நம்ம வீட்டில் தெய்வத்தினுடைய அருள் குடியேற பூஜை அறை மட்டும் சரியான திசையில் இருந்தால் போதாது. தினமும் நம்ம விளக்கேற்றுவது, தீப தூப ஆராதனைகள் செய்வது, மந்திர ஜபம் செய்வது ஆகியவற்றால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ படங்கள் அல்லது சிலைகளில் தெய்வீக சக்தி கொண்டு வந்து நிலைநிறுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் குறிப்பிட்டு நாம் அனைவருடைய வீடுகளிலும் தான் விளக்கேற்றி பூஜை செய்து வழிபாடு செய்கிறோம். இருந்தாலும் ஏன் கஷ்டம் வருது அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் நம்மளுடைய வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிந்து கொண்டோம் அப்படின்னா இந்த கஷ்டம் எதனால் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதற்கும் ஒரு வழி இருக்குது. சில குறிப்பிட்ட அறிகுறிகள் அல்லது நிகழ்வுகள் நடக்கும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருக்கிறத அப்படி நம்ம கண்டுபிடிச்சிக்க முடியும். நம்ம வீட்டில் பூஜைகள் எதுவும் செய்யாமையே ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம் இது போன்ற வாசனைகள், நல்ல ஒரு நறுமணம் வீசக்கூடிய வாசனைகள் உங்களுக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வத்தினுடைய ஆற்றல் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது மட்டும் இல்லாமல் நறுமணமான பூக்கள், விபூதி, சந்தனம் இதனுடைய வாசனைகள் எல்லாமே தானாக வரக்கூடியதாக இருக்கும். அப்படி பல்லிகள், அதே போல் பல்லிகள் நம்ம வீட்டில் நடமாட்டம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வத்தினுடைய ஆற்றல் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த பல்லிகளுடைய நடமாட்டம் வீட்டில் இருந்தாலும் அந்த பல்லி வால் கருப்பும் வெள்ளையும் உடைய நிறமாக இருந்தாலும் மிகவும் நல்லது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. முழுமையாக கருமை நிற பல்லிகளை பார்க்கறது தான் அவ்வளவு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் வீட்டில் பல்லிகள் நடமாட்டம் இருந்தாலும் அங்கே குலதெய்வம் இருப்பதாக அர்த்தப்படுது. அதே போல் பறவைகள், காகம், குருவி, கிளி, புறா அதிகமாக நம்ம வீட்டுக்கு இவையெல்லாம் வர்றது ரொம்ப நன்மை. குறிப்பாக புறாக்கள் வந்து செல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெய்வீக அருள் நிறைந்ததாக அர்த்தம். நாய் என்பது பைரவருடைய வாகனம். அதனால் நாய் வீட்டுக்குள் வாலாட்டி கொண்டே வருகிறது அப்படின்னா கண்டிப்பாக அந்த நல்ல சக்தி நம்ம வீட்டுக்கு வர்றதா தான் அர்த்தம். இந்த நாய்களை நம்ம விரட்டி விடுவோம், அதுவும் நல்லது தான். ஆனாலும் இந்த நாய் நம்ம வீட்டுக்கு வர பார்க்கிறது அப்படின்னாலே அது கண்டிப்பாக அந்த தெய்வ சக்தி அங்கே நிலைத்திருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு வாசலில் பசுமாடு ஒன்று நடந்து போயிட்டுருக்கோம். ஆனால் திடீரென நம்ம யாரும் எதிர்பார்க்காத மாதிரி அந்த பசுமாடு நம்ம வீட்டுக்குள்ளே நுழைய பார்க்கும். அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம வீட்டில் மகாலட்சுமியினுடைய அம்சம் இருக்கிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடு சுத்தமாகவும் துர்நாற்றம் இல்லாமையும் சமையலறை மற்றும் குளியலறை தண்ணீர் இல்லாமல் இருந்தாலே அந்த வீட்டில் நிச்சயமாக தெய்வத்தினுடைய சக்தி நிறைந்திருக்கிறது அப்படின்னு தாங்க அர்த்தம். வீட்டில் யாருக்காவது கெட்ட விஷயங்கள் நிகழப்போகிறது அப்படின்னா முன்கூட்டியே கெட்ட கனவின் மூலமாக உங்களுக்கு உணர்த்தினா அது நல்ல சக்தி வீட்டில் இருப்பதன் அறிகுறி. வீட்டில் ஒருவருக்கு இது போன்ற கனவு வந்தாலே தெய்வ நடமாட்டம் இருப்பது உறுதி அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் ஒரு கெட்ட கனவு கண்டுட்டு காலையில் எந்திரிச்சு அதை புலம்பி அதை போட்டு மனசுக்குள்ளார நம்ம வீட்டில் இதனால ஏதாவது கெட்டது இருக்குமா அப்படியா இப்படியான்னு போட்டு புலம்பிட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரியான கனவுகள் வருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த தெய்வம் உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வருது. அதே போல் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை ஆக போகுது அப்படின்னு உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கிற மாதிரி தான் இதை வந்து நாம் எடுத்துக்கணும்.
அதே போல் ஏற்றிய தீபம் நேராக நின்று எரியுது அப்படின்னா நல்ல சக்தி குடிக்கொண்டு இருக்கிறது அப்படின்னு தான் அர்த்தம். அந்த தீபம் நம்ம வீட்டில் எரியும் போது விளக்கில் போய் எரிந்து அணையக்கூடாது. அது அதாவது விளக்கு ஃபுல்லாக கருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது அதுவே கண்டிப்பாக நல்லது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் சில இடங்களுக்கு போனோம் அப்படின்னா திடீரென ஒரு குளுமையாக உணர்வோம். அது நம்ம அருகில் யாரோ இருப்பது போலவே ஒரு உணர்வு வரும். யாரோ தொடுவது போன்ற ஒரு ஸ்பரிசம் வரும். ஆகியவற்றை தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியாக எல்லாம் நம்மளால் உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போல் குறிப்பாக வீட்டில் ஏற்றி வைக்கக்கூடிய தீபத்தை வைத்தே கூட நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அதாவது சாதாரணமாக நீங்கள் ஏற்றி வைத்த தீபம் யாகம் வளர்த்து ஆவாகனம் செய்து பெரிதாக சுடர் விட்டு எரிந்தால் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். தீபத்தினுடைய சுடர் வெள்ளை நிறத்திலோ அல்லது சுடரை சுற்றி வெண்ணிற படலம் போன்று தெரிந்தாலோ தெய்வ சக்தி அங்கு உள்ளது அப்படிங்கிறது உறுதி செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்கள் வீட்லேயும் நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்துருக்கீங்க. அதாவது தீபம் எரியும் போது இந்த தீபத்தை சுற்றி வெண்ணிற படலம் இருக்கிறது போல் நீங்களும் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் காற்றே அடிக்காத போதும் கூட தீப சுடரானது வேகமாக அசைவது, படபடவென சத்தமிடுவது போல இருந்தால் தெய்வ சக்தி உள்ளதை உறுதி செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் தீய சக்தி இருந்தால் ஏற்றக்கூடிய தீபம் அணைந்து கொண்டே இருக்கும். அதை நாம் பற்ற வைக்கிறதுக்குள்ளேயே என்னடா இது அடிக்கடி இப்படி ஆகிட்டே இருக்கே அப்படிங்கிறது ஒரு மாதிரி நம்ம மனசுக்கு ஒரு நெருடலை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பிட்டு இந்த மாதிரியாக விஷயமெல்லாம் நடக்கும்போது நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம வீட்டில் தீய நடமாட்டங்கள் இருக்கிறத கூட நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வீட்டுக்குள்ளே நுழையும் போதே மன அமைதி இருக்காது, ஏதோ ஒரு வரக்கூடாத இடத்துக்கு வந்த மாதிரியே இருக்கும். மன அமைதி இருந்தால் தெய்வ நடமாட்டம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். வெளியில் நம்ம எவ்வளவு பிரச்சனையோடு வீட்டுக்கு வந்தாலும் மனம் லேசாக இருக்கணும். அதுதான் தெய்வம் இருக்கிறதுக்கான அறிகுறி. நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடிய செய்திகள் அனைத்தும் நல்லதாகவே இருக்கணும். அதுதான் நம்மளுடைய வெற்றிக்கு அடையாளமாக அமையும். இல்லை நம்ம முக்கியமாக நம்ம வீட்டில் தெய்வம் இருக்கிறத அறிந்து கொள்ள வீட்டில் விளக்கேற்றது வைத்து பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இப்படியான வீட்டில் வைக்கக்கூடிய செடிகள் வாடி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே ஒரு ஏதோ ஒரு சக்தி, கெட்ட சக்தியாக இருக்குது அப்படின்னு அர்த்தப்படுது. அப்படியே வாடி கருகாமல் செழித்து வளரணும், அதுதான் நல்லது. இவையெல்லாம் அந்த வீட்டில் நல்ல சக்தி, தெய்வ சக்தி நடமாட்டம் இருப்பதற்கான அறிகுறியாக சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் தெய்வ சக்தி இருக்கிறதுக்கான பல அறிகுறிகளை இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். உங்கள் வீட்லேயும் இது மாதிரிலாம் நடந்திருக்கு, நடக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வீவோர்ஸ்.